ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்வடிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கு ஏஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் அப்படின்னு எடுத்தோமையான ரிஷபராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுற அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒம்பதாம் தேதி தை மாதம் வக்கர நிவர்த்தி ஆனதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கர் அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்த அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒம்பதாம் தேதி அன்றைக்கி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்ணுறோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்து அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சு அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாதத்துக்கு கும்பத்தில் சூரியன் போகிறதுனால தான் அதனால் மிச்சவாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றதை வச்சு பண்ணுறான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த இல்லையானால் அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்தை செய்கிறான் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்னிக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்தில் சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்கிறது இப்போது வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்றைக்கி வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்தில்லை ஏன்னால் அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தாலாம் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும்பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியாக வீடியோ போட்டிருக்கோம் அதில் போய் பாருங்க இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா சுபர்கள் வீட்டில் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்துலேயும் சந்திரன் வந்து சிம்ம ராசிலேயும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா இதில் பிறந்தாலும்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இதுவும் அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோன்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தலையென்னால் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி காரடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னு அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எ எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படினா கார் அடையான்றது அடையான்னு அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு இருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நூற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்யவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவர் வந்து சத்யவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடையான் நோன்பு மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்றைக்கி பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்த அந்த காரடையான் நோன்பு டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைம் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு த பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களை சே வச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும் வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய என்ன சொல்கிறது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகளுக்கு அன்சல் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் இருக்கும்பொழுது பார்த்தேலையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் மிருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷபராசின்னு நினச்சிருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேனா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தாள்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துலா ராசின்னு நினச்சிட்டு இருப்பாள் அவளுக்கு விச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துட்டுருப்பான் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போது வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் இருக்கு நெஞ்சு நிற்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்து இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நினச்சிருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறியிருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதை சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்க மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஏழாவது சனி நடக்கிறது ரெண்டாம் இடத்துல பாதசனி போயின்னு இருக்கு பாதசனி இந்த மாதம் மாசி மாதம் குரோதி வருஷத்தில் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் என்ன ஏற்றம் அப்படின்னு பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கார் தை இருபத்தி ஒம்போது தேதிக்கு மேலேயே இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது வந்து பார்த்த குழந்தை குழந்தைப் பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து ஆண்களுக்கு இம்பார்ட்டன்ஸி அதாவது ஆண்களுக்கு வந்து ஸ்போம் கவுன்ஸ் கம்மியாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மருத்துவமனையின் மூலியமாக அதை நல்லபடியாக பார்த்து பண்ணிக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார் முயற்சிகள் எல்லாமே நிச்சயமாக வெற்றி பெறும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர பார்த்தேன்னா அரசியல் அரசியல் செல்வாக்கு நல்லபடியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பொதுவாக மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலனை சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று போகிறதும் அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்து அதிபதின்னு சொல்லக்கூடியவர் இதனால் பார்த்தேன்னா ஒரு மிகப்பெரிய யோகாதிபதி திரிகோண கேந்திரத்திற்கு அதிபதி மிகப்பெரிய யோகாதிபதி இந்த மகர கும்ப ராசிகளுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போய் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் எழுத்துப் பணியில் இருக்கிற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் அரசாங்கத்தை சார்ந்து இருக்கிற வாழ்க்கைக்கு சிறு சிறு இன்னல்கள் வந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் எழுத்துப்பணி கலைத்துறையில் இருக்கிற வாழ்க்கை கண்டிப்பாக அவர்களுக்கு ஒரு அவார்டு அந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த புதன் அதாவது ராசியின் ஆறு ஒம்பதன் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ரெண்டாம் இடத்துலையும் அதே மாதிரி எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துலேயும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சனியோட சம்பந்தமாக இருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லபடியாக சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் குழந்தைகளுடைய மாற்றங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடு அரசாங்கம் சார்ந்த கோர்ட்டு வக்கீலு அதை தவிர வந்து இப்போ ஜுடிஷியரி அதை தவிர யூனிஃபார்ம் சர்வீசஸ் எள் எண்ணெய் அதை தவிர இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் கருப்பு மண் சம்பந்தப்பட்ட வியாபாரம் கருப்பு துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் அதை தவிர வந்து கீழ்த்தட்டு மக்கள் அதாவது இந்த துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுடைய இவங்க அதாவது மேனேஜர்ஸ் ஹெச் இதில் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் அதை தவிர வந்து ஹெச்ஆரில் இருக்கிறவங்க ஹியூமன் ரிசோர்ஸஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தாலும் அவங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல வலிமையும் நளினமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் பேச்சில் நல்ல வலிமை இருக்கிறதுனால இந்த எல்லா விதத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு வேலையில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிற இந்த மாதம் வக்கரகதியில் இருக்கிற செவ்வாய் ஒரு பத்தே நாளில் வக்கர நிவர்த்தியை மடையிறார் அது வந்து இருபத்தி ஒன்று பத்து ரெண்டு இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுறோம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் வக்கர நிவர்த்தி ஆறுதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதவர பார்த்த இல்லையானால் வெற்றிகள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் பா போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் நிச்சயமான வெற்றி ஏன்னால் ஆறாம் இடத்துல செவ்வாயிருக்கார் நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கார் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு அதவர புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு தாய் நூடல் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து புதன் போகிறார் நீச்ச பங்கம் அடைகிறார் நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகம் அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு எழுத்துப் பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் அவரே வந்து மதிகாரகன் அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம நாட்கள் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் ஒரு வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இந்த மாதம் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்த உங்களுக்கு வந்து பிப்ரவரி மாதம் வந்து பதிமூணு ரெண்டுலேருந்து பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் மார்ச் மாதத்தில் பார்த்தேன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் சந்திராஷ்டிரம நாட்கள் இருக்குது இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் காசிப்பிங் பண்ணாதீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மாதத்தில் நீங்கள் வந்து சரபேஸ்வரரை போய் வழிபட்டுவாங்க சரபேஸ்வரர் அப்படின்றவர் வந்து இந்த நரசிம்மர் அந்த இது அதாவது பிரகல்லாத சரித்திரத்தில் நரசிம்மர் வரும்பொழுது அந்த அசுரனை அழிச்சிட்டு அந்த கோவத்தோடையே இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் வந்தவர் வந்து சரபேஸ்வரர் சரவேஸ்வரர் சிவனுடைய அம்சம்னு சொல்கிறார் அதனால் அது பெண் தெய்வமாகவும் கருதப்படுகிறது அவரை போய் வழிபட்டுட்டு வாங்க உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தா மகர ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் குழந்தை பிராப்தி நிச்சயமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் மிக கவனம் தேவை பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வேலை மாற்றங்கள் இருக்கும் வேலையில் ஏற்றங்கள் இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு போட்டித் தேர்வின் மூலியமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெற்றிகள் மிகுந்த மாதமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உச்சத்தை தொடக்கூடிய சிகரத்தில் போய் நிற்கக்கூடிய அளவிற்கு இருக்கும்